அனைவருக்கும் வணக்கம். இஞ்சி டீ குடிப்பதால் நம் உடலுக்கு கிடைக்கும் nanmaikal பற்றி பார்ப்போம். நமது உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் இஞ்சி கலந்த டீயின் மூலம் பெற முடியும் என்பது நம்ம பலருக்கும் தெரியாத விஷயம். குளிர் மிகுந்த நேரத்தில் ஒரு கப் சூடான இஞ்சி டீயை விட சிறந்த பானம் எதுவாகவும் இருக்க முடியாது. அதிக அளவு வைட்டமின் சி, மெக்னீசியம் மற்றும் இதர கனிமங்களை கொண்ட இஞ்சி டீயை சாப்பிடுவது உடம்பிற்கு நன்மை விளைவிக்கும். மிகுந்த சுவையை கொடுக்கும் இஞ்சி டீ உங்களுக்கு மிகவும் பிடித்த பானமாக மட்டுமல்லாமல் அது குளிர்காலத்தில் வரும் உடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு பெரும் தீர்வாகவும் உள்ளது. ஆகையால் இதை ஒரு மருந்து பொருளாகவும் இஞ்சியை கருதுகின்றனர். அதிலும் இஞ்சி டீயை செய்ததும் அதனுடன் மிளகு, தேன் ஆகியவற்றை கலந்து டீயை அருந்தலாம். இதனால் இஞ்சியின் சுவை சற்றே மறைந்து காணப்படும். அது மட்டுமல்லாமல் டீயின் சுவையும் மிகைப்படும். குமட்டலை குறைக்கும் இஞ்சி டீ. ஒரு கப் இஞ்சி டீயை குடிப்பதன் மூலம் குமட்டலை குறைக்க முடியும். வெளியே வெகு தூரம் செல்லும் முன் இதை ஒரு கப் நாம் குடித்தால் குமட்டும் தன்மை ஏற்படாது. அல்லது இத்தகைய குமட்டல் வரப்போவதை நீங்கள் உணர்ந்தால் உடனடியாக இதை அருந்துவது அதை நிறுத்திவிடும். செரிமானத்தை மிகைப்படுத்தி உண்ட உணவை ஈர்த்து கொள்ள உதவி செய்கிறது. இஞ்சி டீ செரிமானத்தை மிகைப்படுத்தி உண்ட உணவை ஈர்த்து கொள்ள உதவி செய்கின்றது. அதிலும் நிறைய சாப்பிட்ட பின் இதை அருந்துவது நல்லது. தசை மற்றும் இதர பிடிப்புகளை தீர்க்கும் வீட்டு மருந்தாக இவை அமைகின்றது. இஞ்சியின் தன்மை வீக்கத்தை குறைப்பதே ஆகும். இஞ்சியை டீயாக மட்டுமல்லாமல் வீக்கமுள்ள இடங்களில் ஒரு பச்சளை போன்று இடுவதும் வீக்கத்தை குறைத்து நிவாரணம் தரும். தொண்டை அடைப்பு மற்றும் சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் இஞ்சி டீ ஆகும். அந்தந்த காலத்திற்கு ஏற்ப வரும் சளி, இருமல் ஆகியவற்றால் வரும் சிரமங்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாகும். இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். வைட்டமின்கள், கனிமங்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் இஞ்சி டீயில் இருப்பதால் அவை இரத்த ஓட்டத்தை சீர் செய்ய உதவுகின்றன. இது கொழுப்புகளை இரத்த குழாய்களில் தங்கவிடாமல் பார்த்து கொள்கின்றது. இதனால் மாரடைப்பு மற்றும் ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகளிடமிருந்து நம்மை காத்து கொள்ள முடியும். மாதவிடாய் பிரச்சனைகளை நீக்குவது. சூடான இஞ்சி டீயை ஒரு துணியில் நனைத்து அடி வயிற்றில் போட்டால் அது தசைகளை இளைப்பாற செய்து ஆறுதல் தரும். அது மட்டுமல்லாமல் ஒரு கப் இஞ்சி டீயில் தேன் கலந்து குடிப்பது மேலும் நன்மை தரும். அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இஞ்சி டீயில் இருப்பதால் இது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கின்றது. இஞ்சி டீக்கு மனதை அமைதிப்படுத்தும் தன்மை உண்டு. ஆகையால் மிகுந்த மன அழுத்தம் மற்றும் பதற்றம் ஆகியவற்றை குறைக்க இது உதவும். இதற்கு அதில் உள்ள அதிக அளவு குணமாக்கும் தன்மையும் வலுவான நறுமணமும் தான் காரணம் என்று எண்ணப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.